ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டூ படத்தோடைய வேர்ல்டு வைட் கலெக்ஷன் எந்த லெவலுக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ நேற்று நம்ம சொல்லியிருந்தோம் இருநூத்தி பத்து கோடி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கும் இரண்டு கோடி தான் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைடே வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ தேட்டர்ஸில் நிறைய வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷோஸ் வந்து கம்மி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கடுத்தான ரிலீஸ் வந்து வர ஆரம்பிக்குது. ராயன், அப்புறம் வந்து இங்கிலீஷ் படம் டெட்பூல் ஒன்று வருது. ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஐமேக்ஸ் தேட்டர்லாம் வந்து அங்கே போயிடுச்சு. இந்த சைடு வந்து தேட்டர்ஸ்லாம் வந்து தனுஷ் அவர்களுடைய ராயன் படத்துக்கு வந்து வந்திருக்கு. ஸோ இந்த இம்பாக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போயே தெரிய ஆரம்பிக்குது. மேபி படம் ரிலீஸ் ஆன பிறகு இன்னும் வந்து ஹெவியாக இந்த படத்துக்கான ஒரு ஓப்பனிங்கோ இல்லை வேர்ட் ஆஃப் மவுத்தோ நல்லா வந்துச்சுன்னா இந்தியன் டூவோடைய நிலைமை அப்படிங்கிறது இரநூத்தி இருபது கோடி அப்படிங்கிறது தான் வந்து கன்ஃபார்மாக வரும். நிறைய ஆர்டிக்கலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்கிட்ட வந்து நண்பர்கள் நிறையா சொல்லியிருந்தாங்க, இல்லைப்பா ஒன் செவன்ட்டி தான் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி எதுவுமே கிடையாது, டூ ஹண்ட்ரட் தாண்டிடுச்சு அப்படிங்கிறது தான். அதுக்கடுத்து தான் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கு படம் அப்படிங்கிறது தான் வந்து அப்டேட்டு. ஸோ இந்தியன் டூ வந்து really a profitable venture for Lyca அப்படிங்கிறது தான். ஸோ நிறைய பேர் வந்து சொல்லலாம் அந்த மாதிரி வந்து இல்லைங்க இந்தியன் டூ வந்து ஃப்ளாப் ஆயிடுச்சு, டிசாஸ்டர் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லலாம். ஸோ அவங்களாம் வந்து அப்படி லெஃப்ட்டில் தட்டி விட்டு நம்ம பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே போக வேண்டிய ஒரு தருணம் அப்படிங்கிறது தான். So Indian two Shankar sir ஒரு வேக்கப் கால் மாதிரி இந்தியன் த்ரீ எப்படி வந்து பண்ண போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கமல் சார் வந்து நம்ம நேற்றே சொன்னோம் பயங்கரமான கன்ஃபியூஷனில் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு. ப்ளஸ் பிக் பாஸ் பண்ணலாமா வேணாமா அப்படின்ற ஒரு சிந்தனையிலும் இருக்கார். இப்போ என்ன பாயிண்ட் அப்படின்னா இந்தியன் த்ரீக்கு ஒரு பத்து நாள் கமல் சாருக்கு கால் ஷீட்டு. ஸோ கைமாறியது இந்தியன் த்ரீ அப்படிங்கிறத தான் நம்ம கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஏன்னா ரெட் ஜெயின்ட்டையும் போகாமல் அடுத்து வந்து லைக்கா கிட்டேயும் வந்து பார்த்தீங்கன்னா போகாமல் அந்த ப்ரொடக்ஷன்ஸ்லாம் வந்துகிட்டே இருக்கும். இப்போ எடுக்க போகிற ஃபுல் அண்ட் ஃபுல் அவுட், அதாவது இப்போ ஒரு பத்து நாட்களுக்கான செலவு அப்படிங்கிறது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம கமல் சாரோடைய செலவு தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ராஜ்கமல் நிறுவனம் இந்தியன் த்ரீயை ஓவர்டேக் பண்ணுது அப்படின்ற ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ மேபி அப்படி வந்து உள்ளே வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக வேற லெவலில் கமல் சாரோடைய அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த மூவி எந்த ரேஞ்சுக்கு வந்து போகும், அடுத்த லெவலுக்கு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஷைன் ஆகும் இந்தியன் த்ரீ அப்படிங்கிறதுல நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ வேற லெவல் இந்தியன் த்ரீக்கான ஒரு லீட்லாம் வந்து சூப்பராக இருந்தது. பட் இன்னமும் கமல் சார் வந்து கன்வின்ஸ் ஆகாமல் ஒரு பத்து நாள் கேட்டிருக்காரு அப்படின்னா அப்போ படத்தில் நிறையா ஒர்க் அவுட் பண்ண வேண்டியிருக்கு அப்படிங்கிறது தான் வந்து அர்த்தம். அடுத்து மலேசியா. ஸோ எங்கெல்லாம் படம் வந்து இந்தியன் டூ வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஓடுச்சு அப்படின்னா சென்னையில் ஓரளவு கலெக்ஷன். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் வேற லெவல், அதாவது ஆந்திராவில், சாரி கர்நாடகாவில் ஆந்திராவில் பாரதிய டூ செம்ம பிக்கப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மலேசியாவில் சரியான பிக்கப்பு. மூணு வாரம் இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா படம் வந்து நல்ல ஒரு பீக்கில் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது அப்டேட்டாக வந்து கிடச்சிருக்கு. ஸோ அது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் கமல் சார் ஃபேன்ஸுக்கும் சரி கமல் சாருக்கும் சரி. இது வந்து ஒரு மிரி ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அடுத்து தக் லைஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமல் சார் வந்து ஆகஸ்ட் அஞ்சாம் தேதியிலேருந்து ஆரம்பிக்கிறாரு அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். சென்னையில் ஆரம்பிக்குது. அடுத்து அயர்லாண்டு போகிறாங்க. அடுத்து கிளைமேக்ஸ் வந்து செர்பியாவில் பிளான் பண்ணியிருக்காராம் மணிரத்னம் அவர்கள். ஒரு மூன்று நான்கு நாட்கள் செர்பியாவில் வந்து கிளைமேக்ஸ் ஷூட் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ சிம்புக்கும் கமல் சாருக்கும் இடையிலான ஒரு ஃபைட் சீன் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது வந்து ரொம்ப தெளிவாக ஸ்கெட்ச் போட்டு வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கமல் சார் இந்த Bigg Boss Tamil eight season வந்து பண்ணாததுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் ஒரு கோர்ஸ் ஏஐக்கு பண்ணுறதுக்கு வந்து போகிறாங்க. கிட்டத்தட்ட மூன்று மாத காலம் அமெரிக்காவில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்தும் சும்மா இல்லாமல் கல்கி படத்தோட இரண்டாவது பாகத்துக்கான ஒரு லே அவுட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சைமல்டேனியஸாக கமல் சார் வந்து எல்லாத்தையும் பிளான் பண்ணுறாரு. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் படத்திலே இவ்வளோ தூரம் வந்து இருக்குது அப்படின்றதுனால பிக் பாஸ் தமிழ் பண்ணலாம் வேணாமா யோசிச்சுட்டு இருக்காரு. நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக பண்ண மாட்டார். ஏன்னா ராஜ்யசபா எம்பி திமுக வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றதுனால கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து போய் ஆகணும். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் திமுகவே வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டிருப்பாங்க. ஏன்னா ஒரு ஷோவில் போயிட்டு அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரதீப் மேட்ரு, நம்ம நிறைய மேட்டரில் வந்து ஹோஸ்ட் அங்கே இருக்கிறது தான் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அவருடைய முடிவு எடுக்க முடியல அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக அந்த ஷோஸை விட்டுட்டு கமல் சார் வந்து விலகி வெளியே வந்துடுவார் அப்படிங்கிறது பாயிண்ட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து இந்தியன் டூ ஓடிடி எதிர்பார்க்காததை விட ரொம்ப சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா வருது. ஏன்னா ஜூலை பன்னெண்டாம் தேதி படம் ரிலீஸ் ஆச்சு. ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக்கில் ஒரு டேட்டில் நெட்ஃப்ளிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணிட்டு இருக்காங்களாம். ஏன்னா படம் வந்து சீக்கிரம் டக்குன்னு போட்டால் தான் நம்ம வந்து இருக்கிற, ஏன்னா நூற்றி அறுபது கோடி ரூபா கொடுத்து வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறப்ப ஆன்லைன் வியூவர்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருப்பாங்க. இந்த படம் வந்து நிறையா பேர் வந்து ரிப்பீட் ஆடியன்ஸாக பார்க்கல அப்படிங்கிறப்ப நெட்ஃப்ளிக்ஸில் வந்து பார்க்கறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஹை. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த படத்தை கமல் சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் டூ சங்கர் அவர்களுடைய படத்தை வேற லெவலில் மார்க்கெட்டிங் பண்ணி நெட்ஃப்ளிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே எடுத்துகிட்டு வராங்க அப்படிங்கிறது நமக்கு கிடைத்த ஒரு அப்டேட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து அறுபத்தி எட்டாவது ஃபிலிம்ஃபேர் அவார்டு கமல் சாருக்கு இருபத்தி ஓராவது தடவை, நம்ம இருபதாவது தடவைன்னு பே பேசியிருந்தோம். பட் திருத்தம் அது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராவது தடவை அப்படிங்கிறது தான் அப்டேட். சரியா? கிட்டத்தட்ட எத்தனை வருஷம், ரெண்டாயிரத்தில் ஹேராம் வந்துச்சுல, கமல் சாருக்கு வந்து ஆக்டர் கொடுக்குறாங்க. அது வந்து இருபதாவது அவார்டு. அதுக்கடுத்து வாங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி நாலு இருபத்தி நாலு வருஷம் கழிச்சு விக்ரமுக்கு வந்து இந்த படத்துக்கு வந்திருக்கு அப்படிங்கிறப்ப யோசிச்சு பாருங்க. அது வீடு தேடி வந்துச்சு விருது, சும்மாலாம் கிடையாது. கமல் சார் வந்து லெட்டர் எழுதியிருந்தார் இந்த மாதிரி எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் கேட்பீங்க எப்படிப்பா இருபதுன்ட்டு. ஃபிலிம்ஃபேர் அவார்ட்ஸு சவுத் வந்து பதினெட்டு, நார்மல் ஃபிலிம்ஃபேர் அவார்ட்ஸ் வந்து ரெண்டு. ஸோ இருபது, இப்போ ஒன்று எடுத்திருக்காரு இருபத்தி ஒன்று. ஸோ கணக்குப்படி கரெக்டாக தான் இருக்குது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறது தான். பட் அறுபத்தி எட்டாவது ஃபிலிம்ஃபேர் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து இருபத்தி ரெண்டு அவார்டு வாங்குறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து இருபத்தோரு அவார்டு வாங்குறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூஸ்பம்ஸ் மூமெண்ட். ஏன்னா அறுபத்தெட்டில் இருபத்தொன்னா என்னையாது அப்படின்ற மாதிரி பாதிக்கு பாதி இருக்கே அப்படின்ற மாதிரி. ஸோ வேற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் வந்து கமல் சார் வந்து ஒரு ஒரு எமோஷன்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. அவங்களோட ரசிகர்கள் வந்து இருபத்தி ஏழு வகையான எமோஷன்ஸ் இருக்குது, அந்த இதை யாராவது காட்ட சொல்லுங்கடா, நான் லைஃப் டைம் செட்டில்மெண்ட் சொல்லியிருந்தாங்க. அது நிஜமாவே நான் பார்த்தேன். ஒவ்வொரு சீன்லையும் எமோட் பண்ணியிருக்காரு. அப்படி நாயகன்லேருந்து கிளிப்ஸ் இருக்குது, மைக்கேல் மதன காமராஜர் இருக்குது, தசாவதாரம் இருக்குது, இந்த மாதிரி ஏகப்பட்ட படங்களில் கமல் சாரோடைய ரியாக்ஷன் அவரால் மட்டும்தான் கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷுவல்ஸ் வந்து போட்டிருக்காங்க. அதாவது twenty seven reactions of Kamal sir அப்படின்ற மாதிரி நீங்கள் ட்விட்டரில் போய் பார்த்தாலே தெரியும், நல்லா அதான் ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த லெவலுக்கு ஒரு ஆகச்சிறந்த நடிகன் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதனாலேயே ஃபிலிம்ஃபேர் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி உங்களை வந்து சேரணும் அப்படின்றதுக்காகவே நீங்கள் இதெல்லாம் யோசிக்காதீங்க, ஆண்டவா இந்தாங்க ஃபிலிம்ஃபேர்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. ஸோ கல்கி அடுத்து ஆயிரத்தி நூறு கோடி வசூலுங்க, ஆயிரத்தி இரநூறுன்னு வந்துச்சு பாக்ஸ் ஆஃபீஸில். பட் ஆனால் பார்த்தீங்களா உண்மையிலே ஆயிரத்தி நூறு. இதே மாதிரி தான் நான் சொல்கிறேன், இந்தியன் டூக்கு எல்லாம் நூற்றி அறுபது நூற்றி எழுபதுன்னு இருந்தாங்க, அதெல்லாம் கிடையாது. இரநூறுன்னு சொல்லி லைக்காக அறிவிக்கும் வரையில் உங்களுக்கு தெரியாமல் தான் இருக்கும், கண்டிப்பாக இரநூறு தான் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு, சரிங்களா? ஏன்னா அந்த ஆக்குபென்சி இருக்குல்ல, மொதல் அந்த புக் பண்ண விதம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து வேறு லெவலில். ஸோ கல்கி செம. அடுத்து இந்த நித்திலன் சுவாமிநாதன், நம்ம மகாராஜா படத்தோடைய இயக்குனர், ஒரு கேரக்டர் டிராஃப்ட் அப்படிங்கிறது எவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காரு. ஏன்னா கமல் சார் ரசிகர் அவர். கமல் சார் வந்து பாராட்டி இந்த பையன் கொஞ்சம் கொஞ்சம் சினிமா கற்றுக்கணும்னா வேறு லெவலில் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டாரு. மகாராஜா பண்ணியிருக்காரு. அதில் நீங்கள் கவனிச்சிங்கன்னா நல்ல சிவம் அப்படின்ற கேரக்டர் அன்பே சிவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த லெவலுக்கு எக்ஸ்ட்ரீமாக நல்லவனாக இருப்பானோ அதே நல்ல சிவம் கேரக்டர் சிங்கம்புலிக்கு கொடுத்து அந்த கேரக்டரோட ஆர்க் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே டு the எக்ஸ்டெண்டாக திருப்பி இந்த பாடுறா அப்படின்ற மாதிரி நான் வந்து டிசைன் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து லேட்டஸ்ட்டாக நான் இன்டர்வியூ சொல்லியிருந்தார். ஸோ அது வந்து ரொம்ப பயங்கரமாக இருந்தது. ஒரு நல்ல ரசித்த கேரக்டரை இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அடிச்சு கீழே நகர்த்துறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து வேற லெவல். ஸோ கமல் சாரோடைய ரசிகர்கள் இதெல்லாம் வந்து கேக் வாக் மாதிரி அவங்களுக்கு வந்து ஈஸியாக தான் இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ அடுத்து நித்திலனுக்கு அடுத்தடுத்த படங்கள் வந்து குவியணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா அவருடைய மேக்கிங் வந்து மகாராஜாவில் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ பார்ப்போம். அடுத்து பதினஞ்சு வருடம் ஸ்ருதிஹாசன் ஃபீல்டுக்குள்ளே வந்து வந்துருச்சு அப்படின்றதுக்கு ரசிகர்களையும் அவங்க வந்து thank பண்ணியிருந்தாங்க. ஸோ கமல் சாரையும் வந்து அவங்க வந்து ஒரு அப்பா அப்படின்றதை தாண்டி ஒரு சினிமாவுடைய மோட்டிவேட்டராக நான் அதை பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொன்னதெல்லாம் வந்து செமையாக இருந்தது. அடுத்து கமல் சாருடைய ட்வீட் என்டிஏக்கு போட்டார்ல, அந்த இந்தியா பட்ஜெட் கொடுங்கப்பா சீக்கிரம் அப்படின்ற மாதிரி அந்த ட்வீட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட two point four million views வந்து வாங்கியிருக்கு. இது வந்து எந்த ஒரு அரசியல் தலைவர் போட்டதும் வந்து இந்த ஒரு ரீச் வரல. ஸோ கமல் சாருடைய ரீச் வேற லெவல் அப்படிங்கிறது தான். உங்கள் லெவலை பார்த்துட்டு வாங்கடா சங்கிகளா அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து இருந்துச்சு அப்படிங்கிறது தான். ஸோ நிறைய பேர் கேட்குறாங்க, இந்தியன் டூக்கு ஓப்பனிங் புக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு லட்சம் இருந்துச்சு, ஆனால் ராயனுக்கு வந்து ஒன்றரை லட்சம் தான் இருக்குது, ஏன் ஒரு ஏழு மடங்கு அதிகமாக இருக்குது இந்தியன் டூக்குன்னு சொல்லி இனிஷியல் கேட்குறாங்க. ஏன்னா நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், டிக்கெட்லாம் போய் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வந்து இருக்காது. ஏன் அப்படின்னா ப்ரொமோஷன்ஸுங்க. கமல் சார் வந்து ஒவ்வொரு ஏரியாவுக்கும் போய் அங்கே உட்காந்து பேசி இன்ட்ராக்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு எல்லா இடத்துக்கும் போயிருக்கார் அவர், கரெக்டாக. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து அந்த மாதிரி ப்ரொமோஷன் பண்ணி, இத்தனைக்கு சங்கர் சார் ஒரு ஒரு இது இருக்குது, பிராண்ட் இருக்குது, கமல் சார்னு ஒரு பிராண்ட் இருக்குது. அப்படி இருந்து அவங்க ப்ரொமோஷன் பண்ணி ஏழு லட்சம் வந்திருக்கு அப்படிங்கிறப்ப நீங்கள் ப்ரொமோஷனே பண்ண மாட்டீங்களே, சும்மா ஒரு ஆடியோ லான்ச் பண்ணிவிட்டு ஆ சூப்பராக பண்ணியிருக்கோம் நீங்கள் வந்து வந்து பாருங்கள் அப்படின்னா அந்த அத்தனை பேர் தான் வருவாங்க. நீங்கள் உங்கள் படத்தை ரீச் பண்ணால் ஒரு லெவலில் கொஞ்சம் ட்ராவல் பண்ணணும், அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாச்சும் போகணும், அட்லீஸ்ட் மலேசியா சிங்கப்பூராச்சும் போகணும் அப்படிங்கிறது தான். அதனால தான் டிக்கெட் புக்கிங் வந்து மிச்சம் எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் கம்மியாக இருக்குது. அவங்க அந்த இதை வந்து பேன் இண்டியா அப்படின்றத யோசிக்க மாட்றாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அதனால தான் அது வந்து கொஞ்சம் சறுக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து K S two thirty three Kamal சாருடைய திரைக்கதை கொஞ்சம் இருக்குது அப்படின்றதுனால கமல் சார் அப்ரோச் பண்ணலாமா வேணாமான்னு சொல்லி எச் வினோத் முடிவு பண்ணியிருந்தார்ல, அது அன்னு ஆனில் தான் இருக்குது. கமல் சாரோடைய டேட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காராம். உள்ளே போய் பிச் பண்ணி கமல் சாரை வந்து லாக் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி update. K S two thirty seven Anbariv project அடுத்து ஆரம்பிக்க போகுது செப்டம்பரில் அப்படின்ற அப்டேட் வந்திருக்கு. ஸோ அதுக்கான லுக்குக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து யூஎஸில் கல்கியோட சேர்ந்து இதையும் வந்து பிளான் பண்ணுறாங்க. ஏன்னா லுக் டெஸ்ட்லாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து என்னென்ன பண்ண போகிறாங்க, ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன் படம் அப்படின்றதுனால எப்படி அப்படிங்கிறத அந்த டைமென்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ ஒருவேளை இந்த மூணு மாதம் ஏஐ படிச்சுட்டு கமல் சார் ஏதாவது ஹாலிவுட்டில் ஏதாவது கிளம்புறங்க போகிறாரா அப்படின்ற மாதிரியும் வந்து எண்ணங்கள் தோணுது. அடுத்து கூலியில் ரஜினி அவர்கள் கூட கமல் சார் சேர்ந்து நடிக்கிறார் அப்படின்ற ஒரு அப்டேட்டும் வந்து வந்திருக்கு. அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அது வந்து இனிஷியலாக லோகேஷ் அவர்கள் பிளானாக இருந்தாலும் இவங்க ரெண்டு பேர் இப்போதைக்கு மைண்ட் செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்து நடிக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஆனால் ஸ்ருதிஹாசன் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் பண்ணுறாங்க கூலியில் அப்படின்ற மாதிரி தகவல் வருது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இதுதான் இன்னைக்கு கமல் சார் கிட்ட வந்த நியூஸு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நான் என்னுடைய சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.